இது கருவுரு ஒளித்தலை வழங்கும் ஞான கண்கள். இது ஒருத்தர் குடு குடுப்பார் அங்கேருந்து வந்து அங்கேருந்து வர்றாரு. வந்து நல்ல காலம் பிறக்குதுமா நல்ல காலம் பிறக்குதுமான்ட்டு வர்றாரு. வந்து ஒரு வீட்டுக்கு நேராக வந்துக்கிட்டு ஏழரை போய் ஏழரை போய் ஏழரை போக போகுது ஏழரை போக போகுது ஏழு ஏழு ஜென்மம் வரப்போகுது ஏழரை போக போகுது ஏழு ஏழு ஜென்மம் வரப்போகுது நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது அப்படின்னா. டக்குன்னு அந்த அம்மா வீட்டுக்குள்ளே வந்து இப்படியாந்து என்னப்பா எனக்கு நல்ல காலம் என்னப்பா பிறக்குது அப்படின்னாப்ப. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி வந்து நீ காதலிச்சிக்கலாமா? ஆமாம், அவர் வந்து நிற்க போகிறாருமா அவர் வந்து நிற்க போகிறாருமா அவர் வந்து நிற்க போகிறாருமா முன்ன பின்னாடி செய்யுது பின்னாடி செய்தது முன்னாடி வந்து நிற்க போதுமா பின்னாடி செய்தது முன்னாடி வந்து நிற்க போதுமா நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னா. சரி விவரத்தை சொல்லியா அப்படின்னா, அதாம்மா முன்னாடி பின்னாடி காதலிச்சவர் முன்னாடி வந்து நின்னா நீங்கள் என்னம்மா பண்ண போறீங்க நீங்கள் என்னம்மா பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டாப்ப. என்ன இங்கே கிடக்கிற வைபவத்தை பார்த்தா காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் சாயந்தரத்துல மத்தியானம் வரையும் ஒரே கலகம்தான். கட்ட நாள் முதல் இந்த இந்த ஆள்கிட்ட வந்திருக்க விட அந்த ஆள்கிட்ட வந்திருக்கலாம், இந்த இந்த ஆள்கிட்ட இருக்கிறத விட அந்த ஆள்கிட்ட இருந்திருக்கலாம். எதை தந்து தெரியாமல் வந்து இவற்றை மா இவன்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே காலம் ஃபுல்லாக இதே தான் ஐயா. அந்த ஆளோட போயிருந்தாலும் இன்றைக்கி நல்லா இருக்க இருக்கலாங்கிற ஒரு நப்பாசை இருந்து அந்த நேரத்தில் ஓடி இருந்தாலும் நல்லா இருந்திருக்கலாம். இந்த நாள் வரையும் ஒரு நிம்மதி கிடையாத வாழ்க்கையா, அது பாலும் வந்து அதனாலும் வந்து தொலையட்டும் ஐயா அப்படின்னாப்லையா. அந்த ஆள் வந்தால் போயிருவீங்களா அந்த ஆள் வந்தால் போயிருவீங்களா அப்படின்னா கண்டிப்பாக ஐயா அந்த ஆள் வந்தாக்க போயிடுவான் அப்படின்னா. போயிடுவான உடனே டக்குன்னு முண்டா முண்டா இதெல்லாம் அமுத்துட்டு அது நான் தாம்மா வாங்கம்மா அப்படின்னா. ஐயே ஐயே என்னய்யா இந்த கொடுமையை விட இந்த கொடுமையை விட உன் கொடுமை பெரிய கொடுமையாக இருக்கே அப்படின்னாலாம். அதான் சிலதை வந்து நம்ம நினைக்கும் போது நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை நினப்பில் கொண்டாந்து நிறுத்தி வச்சு பார்த்தாக்க அதை விட மோசமான சூழ்நிலையை உருவாகும் என்பது தான்.